ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு நாற்பத்தோரு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் நாற்பத்தோரு நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முயற்சி ஸ்தானத்து அதிபதி, சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. கும்பராசி அன்பர்களுக்கு இதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். என்னென்னா, நீங்கள் பண்ணுற முயற்சிகளின் பேரிலே உங்களுக்கு ஜீவனம் கிடைச்சிரும்.
உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, அது ரெண்டு தானேயா ஜீவனத்துக்கு. உத்தியோகம் பார்த்தா தான் ஜீவனம், அதேமாரி தொழில் வியாபாரம் பார்த்தா தான் ஜீவனம். அந்த முயற்சி ஸ்தானத்து அதிபதி அதே சமயம் ஜீவனாதிபதி இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அமைஞ்சது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து உங்களுக்கு சில நன்மைகளையும் கொடுத்தார், கஷ்டத்துலையும் கொடுத்தார். என்ன கஷ்டம்? இந்த நேரத்தில் வருமானம் வரும்னு நினைப்பீங்க, அது வராது. இப்போ சாதாரணமாக அஞ்சாந்தேதி சேலரி, திடீர்னு பாஸ் ஊருக்கு போயிடுவார், ஏழாந்தேதி கிடைக்கும். அந்த மாதிரி தனவரவு கொஞ்சம் தாமதப்பட்டு உங்களுக்கு வந்துட்டுருக்கு. மனசில் கொஞ்சம் குழப்பமும் இருந்தது, குழ சந்தோஷமும் இருந்தது, ஏதோ பிரச்சனைகள்லாம் இருந்தது, சமாளிச்சிங்க சமாளிச்சிங்க உருட்டுனீங்க, ரைட். ஜென்மராசியில் வேற சனீஸ்வர பகவான், உங்கள் ராசிநாதன்கிறதுனால பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை. இருந்தாலும் மனசில் ஒரு கிலேசம் இருந்துகிட்டே இருக்குது அவ்வப்போ. அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தை விட்டு விலகி இந்த சகாயாதிபதி சகாயஸ்தானத்துக்கே வர்றார். இப்போ உங்களோட முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு வேலைகளையும் நுணுக்கமாக செய்வீங்க. அதேமாரி எடுக்கிற காரியங்களில் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்துலேயும் அப்படி வேலை செய்வீங்க. சுய தொழில் பண்ணுறவங்களும் சரி, கூட்டு தொழில் பண்ணுறவங்களும் ஒரு உயர்வான ஒரு சுச்சுவேஷனை அனுபவிப்பீங்க. அதே சமயம் ஜீவனம் விருத்தி அடையும். புதிதாக வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான ஒரு சூழல் உண்டாகும். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் வர்ற நேரத்தில் உங்களோட முயற்சிகளை நீங்கள் வந்து பொறுமையாக செய்வீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் எல்லா விஷயத்துலையுமே பொறுமையாக செய்வீங்க. இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு நிதானமான போக்கை கடைப்பிடிப்பீர்கள். அதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் சில நன்மைகள் உண்டாகும். அதேமாரி இளைய உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலு ஒன்பது குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திரக்காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் உறவுகள் ஆதரவாக இருப்பார். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையாரை அழைச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே ஒரு எங்கேயாவது போயிட்டு வரணும்னா தாராளமாக போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருக்கும். அதேமாதிரி மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உருவாகும். இளைய உடன்பிறப்புகளின் இல்ல திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அதனாலேயே உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு சமூகத்தில் அந்தஸ்து இருக்கும். ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் களத்திராதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது வாழ்க்கை துணை ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அந்த வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மாமா மச்சான், அவங்கெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அவங்க மூலமாக நீங்கள் நினச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாம். அடுத்தபடியாக நண்பர்கள் இந்த நேரத்தில் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த நண்பர்கள் உங்களுக்கு தட்டாமல் வேலை செய்வாங்க, ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதுமாதிரி ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். இந்த நேரத்தில் தொலை தொடர்பு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். அந்த மாதிரி இந்த ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு சுச்சுவேஷன், முயற்சிகள் வெற்றி அடையும். மூன்று பத்துக்குடைய அதிபதி செவ்வாய் பகவான், சகாயாதிபதி ஜீவனாதிபதி சகாயஸ்தானத்தில் மேஷ ராசியில் நாற்பத்தி ஒரு நாட்கள் ஆட்சி அமைத்து உங்களது முயற்சிகளை முன்னேற்றமான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து அற்புதமான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.